ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வல்லாரைக்கீரை துவையல் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். வல்லாரைக்கீரையை துவையல் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆகிட்டு இந்த துவையலுக்கு கொஞ்சமாக கடலப்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்து, எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு அது கூட காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், 2-3 பல் பூண்டு பல் எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருந்தால வல்லாரைக்கீரையை சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்து இந்த கீரை லைட்டாக வதங்கினா போதும். இந்த கீரை வதங்கிடுச்சு. நல்லா கீரை வதங்கிடுச்சு. கடைசியாக நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் துருவல் சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம அரைக்க போகிறோம். வல்லாரைக்கீரை துவையலை நம்ம குடகுல தான் ஆட்ட போகிறோம். இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துப்போம், லைட்டாக சேர்த்துக்கலாம்.
இதேமாரி கொடகல்லே நல்லா அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாம் மிக்சி ஜாரில் அரைச்சி அரைச்சி அதோட டேஸ்ட்டு என்னென்னு நம்மளுக்கு தெரியாமலே போயிடுச்சு. இதேமாரி ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் வந்ததுன்னு கண்டிப்பாக நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், துவையல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதான், நம்மளோட வல்லாரைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.